இப்போ பார்த்தோன்னா கோபி போகிற போக்க பார்த்தோம்னா உங்கள் வீட்டு லெவலில் எங்கள் வீட்டு லெவலில் அவ்வளோ அன்பு, பொண்டாட்டி மேலே அவ்வளோ இது. கடைக்கு நம்ம இங்கே வந்து மெஸ்ஸுக்கு ஓப்பன் பண்ணி நானும் வரேன் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து பயங்கரமாக உட்காந்துருக்காரு. இன்னும் யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் பயங்கர சவடாலம் பேசுகிறாரு. இங்கே இவர் வேறு வராரு. அந்த ஏரியா கவுன்சிலர் வந்தோடனே வழக்கம் போல் நம்ம செல்வியும் பாக்கியம் பயப்படுறாங்க. உடனே கோபி யார்கிட்ட என்னவா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. செல்வி என்னக்கா என்னமோ நடக்குது அப்படின்ட்டு அவர் என்ன செய்றாருன்னா அந்த கவுன்சிலர் ஒரு கும்பிட போட்டு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. கடை சாத்துற வரைக்கும் இருக்கிறாரு நம்ம கோபி. கோபி வந்து என்ன செய்றாங்கன்னா நம்ம இவங்க நம்ம பாக்கியா பைக்கில் போகிறப்ப பின்னாடியே பாடிக்கார மாதிரி போகிறாங்க. இதெல்லாம் போகிற போக்கெல்லாம் பார்த்தா பயங்கர ரொமான்ஸாக இருக்குது. செல்வி இதெல்லாம் உண்மையாக கனவா நனவா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுறாங்க. இதெல்லாம் எதிர்பாராத சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி சந்தோஷப்பட்டீங்களா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இன்னும் தான் இருக்குது. இனி அவர் அந்த ரெஸ்டாரண்ட்ஸை நான் ரன் பண்ண போகிறேன்னு அவங்க மாமனாரை கேட்டு இன்னும் பிரச்சனை கிளம்பும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.